ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக என்னிடம் மடிப்பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயத்தை இன்று பௌர்ணமியில் செய்து கொடுக்க போகின்றேன். என்னப்பா விஷயம் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன், முழுமையாக கேள். நீ நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்திற்காக பிடிவாதமாக இருக்கின்றாய். அப்பா, எப்படியாவது இந்த விஷயத்தை எனக்கு செய்து கொடுத்து விடுங்கள். நான் இதனால் மிகவும் அவஸ்தைப்படுகின்றேன், அவதிப்படுகின்றேன், மற்றவர்களிடம் பேச்சுக்கு ஆளாகின்றேன். இந்த விஷயம் மட்டும் எனக்கு முடித்து கொடுத்தால் போதும் அப்பா, நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நீண்ட நாட்களாக என்னிடம் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, இனி நான் என்னத்தான் செய்ய போகின்றேன்? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையும் வேதனையும் என்று கேட்கின்றாய். நான் என்ன தவறு இழைத்தேன் அப்பா என்று அழுது கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவித்து தானே ஆக வேண்டும். அதுதானே உலக நியதி. இதுவரை இருந்த உன்னுடைய தீய பலன்கள் அனைத்தும் குறைந்து இனி நற்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்க ஆரம்பிக்கப் போகின்றது. இது நாள் வரை கெடுதலும் தீங்கும் கஷ்டமும் துன்பமும் துயரமுமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகின்றது. நீ ஆழ் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி நிற்கப் போகின்றாய். உன் வாழ்வில் 16 செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்வாய். என் அருளும் ஆசையும் எப்பொழுதும் உனக்கு உண்டு தங்கமே. நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகின்றேன். உன் வாழ்வை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடம் இருந்தே உனக்கு கிடைக்கும். இந்த முறை என் சந்நிதிக்கு வரும்பொழுது நீ விரும்பிய வரத்தையும் நான் அளிப்பேன். அந்த பிரச்சனைகளை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விட்டாய். அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்ததன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீ வேண்டிய வரத்தை வழங்கப் போகின்றேன். இந்த ஒரு விஷயத்தை முடித்து கொடுங்கள் என்று கேட்டது நீ, அதை எப்படி நான் முடிக்காமல் இருப்பேன்? அனைத்தையும் சரி செய்து விடுகின்றேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே உன்னிடத்தில் நான் இனி ஒப்படைப்பேன். மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிக பெரிய நன்மை நடக்கப் போகின்றது. அற்புதம் என்னுடைய அருளால் உனக்கு நிகழும். ஆச்சரியம் பல காத்திருக்கின்றது. உனக்கு நல்லதே நடக்கும். இனி வாழ்க்கையில் எல்லையில்லா சந்தோஷத்தை நீ அடைவாய். வாழும் வாழ்க்கை இனிமேல் உனக்கு சொர்க்கமாக தெரியும். அவ்வளவு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொண்ட நீயும் சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.